ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஆண்டவர் கடந்த 8 மாதங்கள் உங்களையும் என்னையும் அற்புதமாய், அதிசயமாய், ஆச்சரியமாய் ஆண்டவர் பாதுகாத்து இந்த ஒரு புதிய மாதத்துக்குள் தேவன் கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கடந்த 8 மாதம் இல்லாத நன்மைகள், மேன்மைகள், உயர்வுகள், ஆசீர்வாதங்களை இந்த 9வது மாதத்தில் தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை இன்னும் பலப்படுத்தவும், உங்களை இன்னும் நடத்தவும், உங்களை இன்னும் ஆசீர்வதிக்கவும் அவர் உண்மையுள்ளவர். கர்த்தர் அப்படியே செய்வாராக. ஆண்டவர் இந்த மாதத்துக்கு உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வாக்குத்தத்த வார்த்தை 61ஆம் சங்கீதத்தின் 2வது வசனத்தின் பின்பகுதியில கர்த்தர் அந்த வாக்குத்தத்த வார்த்தையை நமக்காக வைத்திருக்கிறார். அந்த முழு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய்விடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் இருதயம் தொய்யும் பொழுது நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். தன்னுடைய நம்பிக்கையை யார் மீது தன்னுடைய விசுவாசத்தை வைத்திருக்கிறான் என்பதை தாவீது இந்த இடத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உம்மை நோக்கி நான் கூப்பிடுவேன். பல காரியங்களால், பல காரணங்களால், பல விஷயங்களால், பல மனிதர்களால் என்னுடைய இருதயம் தொய்யும் பொழுது என் நம்பிக்கையா இருக்கிற, என் ஜெபத்தை கேட்கிற, என் ஜெபத்திற்கு விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கிற உம்மை நோக்கி நான் கூப்பிடுவேன் என்று சொல்லிவிட்டு இரண்டாவது ஒரு வார்த்தையை சொல்லுகிறான். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய்விடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 9வது மாதத்தில் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற ஒரு வாக்குத்தத்த வார்த்தை, எட்டாத உயரத்தில் தேவன் உங்களை கொண்டு போவார். எட்டாத ஒரு உயரத்தில், ஒரு மேன்மையில் ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆமென் வெற்றி சிறக்க பண்ணுவார், நிலை நிற்க பண்ணுவார். நம்முடைய கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் நம்மை கொண்டு போய் நிறுத்துகிற நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவன், நம்முடைய இரட்சகர், நம்முடைய ஆண்டவர். கடந்த 8 மாதங்களில் நீங்கள் எந்த ஒரு சறுக்கலை நீங்கள் சந்தித்திருந்தாலும் இந்த 9வது மாதம் நீங்கள் உயருகிற ஒரு மாதமாய், உங்கள் தலை உயர்த்தப்படுகிற ஒரு மாதமாய், ஒரு மேன்மையை நீங்கள் அனுபவிக்கிற மாதமாய் கர்த்தர் இந்த செப்டம்பர் மாதத்தை உங்களுக்கு மாற்றி தருவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் அப்படியே உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் அப்படியே நீங்கள் சிறந்திருக்க, ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக. எரேமியா 33:3 நம்ம வாசிக்கிறோம்.
என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியம் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எட்டாத காரியம் அப்படி என்றால் என்ன? நம்முடைய கைக்கு எட்டாததா? இல்லை, நம்முடைய சிந்தைக்கு எட்டாதது. நினைத்து பார்த்தால் கூட, யோசித்து பார்த்தால் கூட, இப்படி ஒரு வாழ்வு, இப்படி ஒரு மேன்மை, இப்படி ஒரு உயர்வு எனக்கு வரும் என்று நான் யோசிக்கவே இல்லை. என் சிந்தையில் எட்டாத ஒரு விஷயம், அதை தான் கர்த்தர் செய்வேன்னு சொல்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் கைக்கு எட்டாதது குறித்து வேதம் சொல்லவில்லை, என் சிந்தைக்கே எட்டாதது. ஆமென். நீங்கள் எதையெல்லாம் அப்படி சில அளவுகளை அளந்து உங்கள் சிந்தைக்கு எட்டாத காரியம் என்று தூரத்தில் வைத்து, இது நமக்கு சம்பந்தம் இல்லை, இந்த நன்மைக்கும் இந்த ஆசீர்வாதத்துக்கும் இந்த உயர்வுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருந்துக்கிடுவோம் போய்க்கிடுவோம்னு சொல்லி எதெல்லாம் உங்கள் அளவு இல்லை என்று நீங்கள் ஒதுக்கி வைத்திருக்கிறீர்களோ, ஆண்டவர் இந்த செப்டம்பர் மாதம் சொல்லுகிறார், அந்த எட்டாத காரியங்களை, ஆமென், உன் சிந்தைக்கு எட்டாத அந்த நன்மைகளை நான் உனக்கு தருவேன், நான் உனக்கு செய்வேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தாவீது அங்கே தன்னுடைய நம்பிக்கையின் பிரதிபலிப்பை அந்த இடத்தில் ஆண்டவரை நோக்கி அவன் சொல்லுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய்விடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 23ஆம் சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது, புல்லுள்ள இடங்களில் என்னை மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை அவர் கொண்டு போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்கே தாவீது சொல்லும்போது சொல்லுகிறான், அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் மட்டுமல்ல, உயரமான ஸ்தலங்களில். ஏன்? என் சத்துருக்கள் என்னை நிமிர்ந்து பார்த்து, இவன் தேவனை ஆராதித்தான், கர்த்தரை ஆமென் சேவித்தான், ஜீவனுள்ள தேவன் என்று இந்த தேவன் பின்பதாகவே இவன் போனான், இந்த தேவனை நம்பினபடினால் இவன் வாழ்க்கையை எவ்வளவாய் இவனுடைய தேவன் உயர்த்தியிருக்கிறார் என்று என் சத்துருக்கள் என்னை நிமிர்ந்து பார்த்து, கர்த்தாவே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற விதமாய் உயரமான ஸ்தலங்களிலே என்னை கொண்டு போய் விடும் என்று அவன் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். உங்களுக்கும் ஒரு உயர்வு உண்டு. எந்த விதமான சறுக்குதலில் நீங்கள் இருந்தாலும், எந்த உயர்வான ஸ்தலங்களில் இருந்து நீங்கள் தள்ளப்பட்டிருந்தாலும், உயர்ந்த ஸ்தானங்களிலிருந்து கடந்த 8 மாதங்களில் உங்களை மனிதர்கள் புறக்கணித்து நீ இதற்கு தகுதியில்லை என்று உங்களை ஒருவேளை வெறுத்து ஒதுக்கி, ஆமென், உங்களை புறக்கணித்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மீண்டும் அந்த உயரமான இடங்களில் நான் உன்னை கொண்டு போய் நிறுத்துவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தகுதியில்லாத மனிதனை தகுதிப்படுத்துகிற கர்த்தர் உங்களுக்கும் தேவன் அந்த தகுதியை கொடுத்து, உங்களையும் தேவன் தகுதிப்படுத்தி அந்த உயரமான அந்த இடங்களில் ஸ்தலங்களில் உங்களை ஏற நிற்க கர்த்தர் செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
தாவீதினுடைய சில வார்த்தைகளை இந்த இடத்தில் பார்க்கும் பொழுது அதை சொல்லிவிட்டு தாவீது கர்த்தரை துதிக்கிறான். நீர் எனக்கு அடைக்கலமும் சத்துருவுக்கு எதிரே எனக்கு பலத்த துருகமுமாயிருந்தீர். உம்முடைய கூடாரத்தில் நான் தங்குவேன், உம்முடைய செட்டைகளின் மறைவிலே நான் வந்து அடைவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த மாதத்தில் நீங்களும் அப்படி ஒரு பொருத்தனை பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய செட்டைகளிலே உம்முடைய நிழலிலே என்ன நடந்தாலும் நான் உம்மை நம்பி இருப்பேன் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய பிரசன்னத்தில் காத்திருப்பேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையின் சின்ன சின்ன விஷயமானாலும் உம்மிடத்தில் கேட்டு, உம்முடைய ஆலோசனைகளை கேட்டு, நீ சொல்லுகிறபடி நான் அதை செய்வேன் என்று நீங்கள் பொருத்தனை செய்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை எட்டாத உயரத்தில் இந்த மாதத்தில் கொண்டு போய் நிறுத்த அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறான், சத்துருவுக்கு எதிரே எனக்கு பலத்த துருகமாயிருக்கிறீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமாயிருப்பார். அதே நேரத்தில் சத்துருக்களுக்கு நடுவே ஒரு பந்தியையும் ஆயத்தம் செய்வார். இரண்டையும் தாவீதுதான் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 23ஆம் சங்கீதத்தில் என் சத்துருக்களுக்கு நடுவே நீர் பந்தியை ஆயத்தப்படுத்துவீர். இங்கே சொல்லுகிறார், என் சத்துருக்களுக்கு எதிரே என்னால செய்ய முடியாத காரியம் என்று வரும் பொழுது ஆண்டவரே நீர் எனக்கு பலத்த துருகமாயிரும். ஆண்டவர்கிட்ட நீங்க அப்படி ஒப்பு கொடுப்பீங்களா? உங்க வாழ்க்கை ஆண்டவர்கிட்ட சொல்லுவீங்களா? ஆண்டவரே, கடந்த 8 மாதங்களிலும் நான் பிரயாசப்பட்டு நான் முயற்சி எடுத்து ஒருவேளை தோல்வியை சந்தித்திருப்பேன், ஆனால் இந்த 9வது மாதத்தில் உம்முடைய கரத்தில் தருகிறேன் ஆண்டவரே, என் சத்துருக்களுக்கு எதிரே நீர் எனக்கு பலத்த துருகமாயிருந்து இந்த மாதத்தில் என்னை எட்டாத உயரத்தில் கொண்டு போய் நிறுத்தும். அப்படி ஒப்பு கொடுப்பீங்களா? அப்படி ஒப்பு கொடுப்பீர்கள் ஆனால் நிச்சயம் தேவன் உங்களை பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்கே சொல்லுகிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 5வது வசனத்தில், உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை நீர் எனக்கு தந்தீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 9வது மாதம் நீங்கள் சுதந்திரத்தை அனுபவிக்கிற மாதமாய் உங்கள் பங்கை, உங்கள் உரிமையை, உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிக்கிற மாதமாய் ஆண்டவர் மாற்றுவாராக. ஆமே. தாவீது சொல்லுகிற பிரகாரமாகவே அந்த சுதந்திரம் உங்களுக்கு உண்டாக கர்த்தர் உங்களுக்கு அனுகூலம் செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் 7வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் தேவனுக்கு முன்பாக என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார், தயையும் உண்மையும் அவரை காக்க கட்டளையிடும். நிலைத்திருப்பார் என்று சொல்ல, நிலைத்திருக்கிற ஆசீர்வாதம்.
நிலைத்திருக்கிற நன்மை, கையை விட்டு போன எந்த நன்மையா இருந்தாலும், கடந்த 8 மாதங்களில் உங்கள் கைகளை விட்டு போன எந்த உயர்வாய் இருந்தாலும் ஸ்தானமாய் இருந்தாலும், தேவன் இந்த 9வது மாதத்தில் நிலைத்திருக்கிற ஒரு நன்மையை கர்த்தர் தருவார். ஆகவேதான் 51ஆம் சங்கீதத்தில் அவன் தாவீது ஜெபிக்கும் போது சொல்லுகிறான், ஆண்டவரே நிலைவரமான ஆவியை என் உள்ளத்தில் நீர் புதுப்பிப்பீராக. கர்த்தருக்கு நிலைத்திருக்கிற நன்மை வேண்டுமானால் என்னில் நிலைத்திருக்கிற ஆவியானவருக்கு நான் என்னை முழுவதும் அர்ப்பணிக்க வேண்டியது அவசியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 8வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இப்படியே தினமும் என் பொருத்தனைகளை நான் செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றென்றைக்கும் நான் கீர்த்தனம் பண்ணுவேன். ஆமென். கர்த்தருக்கு பொருத்தனை செலுத்துவேன்கிறார். என் பொருத்தனைகளை நான் செலுத்துவேன், கர்த்தருக்கு கீர்த்தனைகளை செலுத்துவேன், தேவனை துதிப்பேன். என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி நிறைந்த இருதயத்தோடு என் கர்த்தருக்கு நான் மகிமை செலுத்துவேன். அவர் என்னை எட்டாத உயரத்தில் வைப்பார். கர்த்தர் உங்களை எட்டாத உயரத்துல வைக்கணுமா? கர்த்தரை துதிங்க, ஆண்டவரை ஆராதிங்க, ஸ்தோத்திர பலிகளை வாசிங்க, வேதத்தை எடுத்து வாசிங்க, தியானம் பண்ணுங்க, நடந்து ஜெபம் பண்ணுங்க, அமர்ந்து ஜெபம் பண்ணுங்க, முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுங்க, எப்பெல்லாம் ஜெபிக்க முடியுமோ ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்கு நீங்கள் செய்த பொருத்தனைகளை எல்லாம் ஒன்று தவறாமல் அந்த பொருத்தனைகளை எல்லாம் இந்த மாதத்தில் செய்வேன் என்று நீங்கள் விட்டு கொடுத்து பாருங்கள். நிச்சயமாகவே எட்டாத உயரமான கன்மலையில் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கொண்டு வந்து நிறுத்தி உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவர். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியான உதவியோடு உம்முடைய பாதத்துக்கு வருகிறோம். ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை எட்டாத உயரமான கன்மலையில் என் தேவன் நீர் கொண்டு வந்து நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நிறுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். கடந்த 8 மாதங்களில் இல்லாத நன்மையும் மேன்மையும் ஆசீர்வாதமும் கிருபையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு பரிபூர்ணமாய் உண்டாக தகப்பனே நீர் அனுக்கிரகம் செய்தருளும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களே செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Have a good month. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.